அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்களினுடைய வரலாற்றை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் எகிப்து நாட்டு மன்னன் சாரா அம்மையாருக்கு ஹாஜரா அம்மையாரை பரிசாக வழங்கியதையும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜரா அம்மையாரை திருமணம் செய்ததற்கு பின்பு அல்லாஹ் அவர்களுக்கு அழகிய ஆண் குழந்தையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை வழங்கியதையும் பார்த்தோம். பின்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜரா அம்மையாரையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமையும் ஒரு வறட்சியான பாலைவனத்தில் விட்டுவிட்டு சென்றதற்கு பின்பு அல்லாஹ் அவர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக ஜம்ஜம் தண்ணீரை அந்த வறட்சியான பாலைவனத்திலிருந்து உருவாக்கியதையும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் மீதி வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். ஹாஜரா அம்மையார் அல்லாஹு மேல் வைத்திருந்த உறுதியான நம்பிக்கையால் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருந்தான். சில அரபு மக்கள் மக்கா வழியாக பயணம் செய்யும்படி செய்தான். அந்த மக்கள் மர்வா மலைக்கு மேல் பறவைகள் சுற்றி கொண்டிருப்பதை பார்க்கறாங்க. கண்டிப்பாக அந்த பறவைகள் தண்ணீரை சுற்றிதான் பறந்து கொண்டிருக்கும். அந்த அரபு மக்கள் ஜம்ஜம் தண்ணீரை அடைந்தவுடன் பக்கத்தில் ஹாஜரா அம்மையார் இருப்பதை பார்க்கறாங்க. அந்த மக்கள் ஹாஜரா அம்மையாரிடம், இந்த இடத்தில் நாங்கள் தங்கிக் கொண்டு இந்த தண்ணீரை பயன்படுத்திக்கலாமான்னு கேக்குறாங்க. புதிதாக வந்த அந்த மக்களை பார்த்து ஹாஜரா அம்மையாருக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதனால் அந்த மக்களை அந்த இடத்தில் தங்குவதற்கு அனுமதித்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு அதிகமான அரபு மக்கள் அந்த இடத்தில் தங்க ஆரம்பித்தார்கள். இதன் மூலமாக ஹாஜரா அம்மையார் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தனியாக அந்த பாலைவனத்தில் தங்காமல் அவர்களோடு மனிதர்கள் இருக்கும்படி அல்லாஹ் செய்தான். பல ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெரிய பையனாக வளர்ந்துடுறாங்க. அந்த அரபு மக்களின் மூலமாக நன்றாக அரபு பேசவும் கத்துக்கிறாங்க. ஒரு நாள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் தன்னுடைய தந்தை தன்னையும் தன்னுடைய தாயையும் பார்க்க வருவாங்கன்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. அது போலவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியையும் மகனையும் பார்ப்பதற்காக மக்காவிற்கு பயணம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. பல நாள் பயணத்திற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவை வந்தடையறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் சோதிக்கணும்னு நினைத்தான். ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவர்களுடைய கனவில் தன்னுடைய மகனை தானே அல்லாஹுவுக்காக பலியிடுவது போல கனவு காங்குறாங்க. உடனே தூக்கத்தில் இருந்து எழுந்து இது சாதாரண கனவுதான்னு நினைத்து படுத்துறாங்க.
ஆனால் அடுத்த நாளும் அதே கனவு திரும்பியும் வந்ததால் இது சாதாரண கனவு கிடையாது அப்படிங்கிறதை உணர்ந்து தன்னுடைய மகனை தானே பலியிடணும்னு அல்லாஹ் நினைக்கிறான் அப்படிங்கிறதை உணர்றாங்க. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனிடம் சென்று நடந்ததை சொல்றாங்க. அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் என்ன செய்ய சொன்னானோ அதை செய்யுங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹ் நாடினால் பொறுமையாளர்களில் ஒருவராக நீங்கள் என்னை பார்ப்பீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கையில் கத்தியை எடுத்துக்கொண்டு தன்னுடைய மகனை அரஃபாத் மலைக்கு கூட்டிட்டு போறாங்க. போகும் வழியில் மினா என்னும் இடத்தை அடையிறாங்க. அந்த இடத்தில் ஷைத்தான் அவர்களிடம் வந்து அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றாதீங்கன்னு இரண்டு பேரையும் திசை திருப்புறான். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய மகனும் ஷைத்தானுடைய பேச்சை கேட்காமல் அவன் மேல் கல்லை எறிந்துவிட்டு அரஃபாத் மலையை நோக்கி போறாங்க. அந்த இடத்தை அடைந்தவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுடைய கைகளையும் கால்களையும் கட்டி பலியிடுவதற்காக தரையில் படுக்க வைக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அறுப்பதற்காக கையை உயர்த்தும் பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. அல்லாஹ் சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை அனுப்பினான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமிற்கு பதிலாக இந்த ஆட்டை பலியிடும்படி அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிற்கு கட்டளையிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் உயிரோடு இருப்பதை நினைத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பின்பு இரண்டு பேரும் அல்லாஹுவை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க. அல்லாஹுவை வணங்குவதற்கு அங்கு எந்த ஒரு இடமும் இல்லாத காரணத்தினால் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடம் அந்த இடத்தில் ஒரு பள்ளியை கட்டும்படி கட்டளையிடுறான். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனிடம் சென்று அல்லாஹுவுடைய கட்டளையை பற்றி தெரிவிக்கிறாங்க. அந்த பள்ளியை கட்டுவதற்கு தனக்கு உதவி செய்யுமாறு தன்னுடைய மகனிடம் கேட்கிறாங்க. பிறகு இரண்டு பேரும் காபாவை கட்டுவதற்கு தயாராகிறாங்க. காபாவை கட்டுவதற்கான கற்களை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துட்டு வராங்க. அதை வைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கெட்ட ஆரம்பிக்கிறாங்க. பிறகு காபாவினுடைய சுவர் உயரமாக ஆனவுடன் தன்னுடைய தந்தைக்கு உதவி செய்வதற்காக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெரிய கல்லை எடுத்துட்டு வராங்க. அதன் மேல் ஏறி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டி முடிக்கிறாங்க. அந்த கல்லின் பெயர்தான் மக்காமே இப்ராஹிம். காபாவை கெட்டி முடித்தவுடன் சுவற்றின் ஓரத்தில் ஒரு கல் வைப்பதற்கான இடம் இருப்பதை பார்த்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்தில் வைப்பதற்கான ஒரு பொருத்தமான கல்லை எடுத்துட்டு வான்னு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமிடம் சொல்றாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அந்த ஓரத்தில் ஒரு கருப்பு கல் இருப்பதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. அந்த கல் எப்படி வந்ததுன்னு தன்னுடைய தந்தையிடம் கேக்குறாங்க. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த கல்லை அல்லாஹ் சொர்க்கத்திலிருந்து அனுப்பினான்னு சொல்றாங்க.
பின்பு இரண்டு பேரும் நாங்கள் செய்த இந்த பணியை ஏத்துக்கோன்னு அல்லாஹுவிடம் துவா கேட்கிறாங்க. சில நாட்களுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் சாரா அம்மையாரும் பாலஸ்தீனம் நாட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவர்கள் இருவருக்கும் ரொம்பவே வயதாகி இருந்தது. ஒரு நாள் மலக்குகள் மூவரும் மனித உருவத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்க்க வராங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மூவரையும் விருந்தினர்கள்னு நினைத்து வரவேற்கிறாங்க. அந்த மூவருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிடுவதற்காக வறுத்த கன்றை கொண்டு வராங்க. ஆனால் அந்த மூவரும் சாப்பிட மறுத்ததால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த மூன்று மலக்குகளும், பயப்பட தேவையில்லை, நாங்கள் மூவரும் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட மலக்குகள். உங்களுக்கு ஒரு மகன் பிறக்கப் போகிறான். அவனை இஸ்ஹாக் அப்படின்னு அனைவரும் அழைப்பார்கள். பிற்காலத்தில் அவன் ஒரு நபியாகவும் இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு சாரா அம்மையார் ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. இந்த வயதில் எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்னு கேக்குறாங்க. அதற்கு அந்த மலக்குகள், அல்லாஹ் நினைத்தால் எதையும் செய்து முடிக்க முடியும்னு சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 175 ஆண்டுகள் இந்த பூமியில் வாழ்ந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை முழுவதும் அதிகமான சோதனைகளால் நிரம்பி இருந்தது. இருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு மேல் உறுதியான நம்பிக்கையோடு இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடைய வரலாறு முடிவடைகிறது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்திருந்தால் நான் கேட்க போற கேள்விக்கு கண்டிப்பாக உங்களால் பதிலளிக்க முடியும். முதல் கேள்வி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் வாழ்வில் எத்தனை பொய் சொன்னார்கள்? இரண்டாவது கேள்வி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் உடைய தாயின் பெயர் என்ன? மூன்றாவது கேள்வி, மூன்று மலக்குகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடமும் சாரா அம்மையாரிடமும் என்ன நற்செய்தி சொன்னார்கள்? இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் ஓரினை சேர்க்கை செய்த மக்களுக்கு அனுப்பப்பட்ட நபியான லூத் அலைஹிஸ்ஸலாமை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.